நியூஸ் 7 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ஆடுகளம் நிகழ்ச்சியில் நாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய தொகுதி மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் திருமிகு மா.க.ஸ்டாலின் அவர்களைத்தான் சந்தித்து இந்த தேர்தல் பரப்புரை அவருக்கு எப்படி அமைந்திருக்கிறது, என்னென்ன வாக்குறுதிகளை மக்களுக்கு அளித்திருக்கிறார், அவர் கடந்த காலங்களில் செய்த பணிகள் என்ன என்பது குறித்து பல்வேறு கேள்விகளை அவரிடம் முன்வைக்க இருக்கிறோம். அவரை உங்கள் சார்பாக நிகழ்ச்சி வரவேற்கிறேன். சார் வணக்கம்.
நன்றி. வணக்கம். வணக்கம் சார்.
மயிலாடுதுறை தொகுதி அப்படின்னா திரு மா.க.ஸ்டாலின் என்னவாக அதை விவரிப்பார்?
மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிங்கிறது ஒரு ஆன்மீக ஸ்தலம் ஒன்று. ரெண்டாவது வந்து உலக புகழ்பெற்ற மகாமக திருவிழா காணும் கும்பகோணம் அது. அதே போல பல மடத்தினுடைய ஆதீனங்கள், திருவாடுதுறை ஆதீனம், தருமபுரம் ஆதீனம், சூனார்குழு ஆதீனம், திருப்பனந்தாள், இப்படி அந்த மாதிரி ஆன்மீக மடங்கள்லாம் உள்ளது. அதுக்கு அடுத்தபடியாக விவசாயம், நம்ம குலத்தொழில் விவசாயம். அந்த விவசாய தொழிலை முன்னிறுத்தி தான் எல்லாமே, பாக்கி எதுவும் கிடையாது. விவசாயம் தான், விவசாயம் சார்ந்து தான் இருக்கிறோம்.
மக்களை பொறுத்த வரைக்கும் சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா செமி அர்பன், கிராமப்புற அதிகம், நகரப்புற அதிகம், சில இடங்கள்ல நடுத்தர நகரங்கள் அதிகம்லாம். நீங்க பேரூராட்சியினுடைய தலைவராகவும் நீங்க இருக்கிறீங்க. அப்ப இந்த கிளாசிபிகேஷன் பார்க்கும்போது மயிலாடுதுறையில யார் அதிகமாக இருக்கிறார்?
மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை ஒரு மாநகராட்சி, 2 நகராட்சி, 16 பேரூராட்சி இருக்கு. அங்கே வந்து கிராமம் தான் அதிகம், கிராமப்புறம் தான் அதிகம்.
ஏன் இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்டேன்னா, உங்களை பத்தி நம்ம விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த தொகுதியினுடைய ஒவ்வொரு மூலைகளுக்கும் போய் வந்திருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க, பேரூராட்சி தலைவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த அனுபவம், இவ்வளவு ஆண்டுகள் பண்ண அனுபவம், இப்ப தேர்தலில் ஒரு எம்பியாக நிற்கும் போது எந்த அளவிற்கு பயன் தருது, உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த தொகுதியை பத்தி தெரியும்?
நம்ம வந்து பேரூராட்சி மன்ற தலைவர் பதவி வந்து 2 வருஷம் தான் ஆகுது. இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலாக எல்லா பகுதிகளும் சென்று வருகிறோம். குறிப்பா 1998ஆம் ஆண்டிலிருந்து அப்பொழுது அதிமுக, பாஜக, பாமக கூட்டணி வச்சு மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியை அன்னைக்கு வேட்பாளராக பூத்த அருள்மொழி அண்ணா இருந்தாங்க. அன்றையிலிருந்து எங்களுக்கு 6 சட்டமன்ற தொகுதி பரிச்சயமானது அன்றையிலிருந்து. அப்போ வந்து பாபநாசம் சட்டமன்ற தொகுதி வந்து தஞ்சாவூர்ல இருக்கும். அப்போ குத்தால சட்டமன்ற தொகுதி இருந்துச்சு. இன்னைக்கு குத்தால சட்டமன்ற தொகுதி இல்லை, பாபநாசம் சட்டமன்ற தொகுதி இணைச்சிருக்கிறாங்க. இதுதான் வித்தியாசம். பாக்கி எல்லாமே ஒரே பரிச்சயம் தான், எல்லாம் உண்டு.
திரு மா.க.ஸ்டாலினை பொறுத்தவரை மயிலாடுதுறை தொகுதி மக்களுக்கு எந்த அளவுக்கு அறிமுகமானவர்?
மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள அனைத்து தரப்பு மக்கள், அனைத்து அரசியல் கட்சி எல்லாரும் பரிச்சயமானவங்க. யாரும் பரிச்சயம் இல்லைங்கிற வார்த்தையே கிடையாது. எல்லா மக்கள்கிட்டையும் அடித்தட்டு மக்கள்ல இருந்து மேல்தட்டு மக்கள் வரலையும் நம்ம நெருங்கி பழகிறோம், மக்களோட மக்களாக இருந்து வருகிறோம். ஏன்னா எங்க தகப்பனார் வந்து கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தில் இருந்தவர். அவரு சிறையில் இருக்கும்போது தான் இப்போ நான் பிறந்திருக்கிறேன். அவர்கிட்ட தான் அந்த காலகட்டத்தில் போராட்டம் பண்ணிட்டு 7 மாத காலம் சிறையில் இருந்துக்கிறாங்க. அப்போ 40 நாள் குழந்தையில அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி கடிதம் வருது, 15 வயசு கடிதம் வந்து. அந்த கடிதத்தை பார்த்துட்டு பதறி அடிச்சு போய் எங்கள் அம்மா எங்கள் தாத்தா ஆத்தாலாம் தூக்கிட்டு குழந்தை தூக்கிட்டு காமிக்கிறாங்க. அப்போதான் திருச்சி மத்திய சிறைச்சாலையில் அன்றைய பார்வையில் உள்ள தலைவர்கள் மத்தியில் என் பேர் சூட்டப்பட்டதுங்க.
அப்போ திருச்சி மத்திய சிறைச்சாலையில தான் ஸ்டாலின்ற பேர் உங்களுக்கு சூட்டப்பட்டது.
ஆமா,
அப்போ உங்க பேர் சூட்டப்பட்ட இடமே ஒரு போராட்ட களம் தானா?
மத்திய அப்பாவும் போராட்ட காலத்தை விட்டுருக்கிறாரு. அந்த மத்திய சிறைச்சாலை ஒன்று காட்டுறாங்க. அப்போ அப்பா அம்மா தான் என்கிட்ட காட்டுறாங்க.
அப்பாவுடைய பணிகள், நீங்க கிட்டத்தட்ட நிறைய வருஷம் சர்வீஸ் இருந்தாலும் அப்பாவுடைய இன்ஸ்பிரேஷன்ல இந்த மாதிரியான பணிகள்லாம் நான் செய்யறேன் அப்படின்னு எதெல்லாம் சொல்லுவீங்க?
அப்பாவோட பெயரு கலியபெருமாள். ஆனா கலியபெருமாள் சொன்னா யாருக்கும் தெரியாது. கம்யூனிஸ்ட் கலியபெருமாள்னு சொன்னா புரியும், இல்ல சகப்பு துண்டு கலியபெருமாள் சொன்னா புரியும். அந்த அளவுக்கு பரிச்சயமானவர். அன்றைய காலகட்டத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியா காங்கிரஸ் கட்சியா அப்படி இருந்த காலகட்டத்தில் அன்றைய சட்டமன்ற உறுப்பினர்களை எதிர்த்து, மிராசுதாரர்களை எதிர்த்து, நிலச்சுவான்தாரர்களை எதிர்த்து, உழுதவனுக்கே நில சொந்தம்னு சொல்லி கம்யூனிஸ்ட் கட்சி காலகட்டத்தில் அறிவிக்கப்பட்ட போராட்டங்களை தொடர்ந்து பயணித்தவர். விவசாயிகளுக்காக, விவசாய தொழிலாளர்களுக்காக கடும் போராட்டங்களை சந்தித்து பல முறை சிறை சென்றவர். அது மட்டும் கடைசியாக எங்கள் ஊரில் 18 வீடுகளை கட்டி ஜீவா தலைவர் கம்யூனிஸ்ட் ஜீவாங்க பேர்ல ஜீவா காலனி அமைத்து கொடுத்தார். அதுக்கப்புறம் அவருக்கு உடல்நிலை சரியில்லாத ஏற்பட்ட காலகட்டத்தில் குறிப்பாக ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிலையத்தில் உள்ள AITUC அப்படிங்கிற அமைப்பு தொழிற்சங்கத்தின் தலைவராக இருந்துகிறார். அவர் வந்து அன்றைய காலகட்டத்தில் உள்ள கட்சி தான் தலைவர் தான் அப்படிங்கிறத அடிப்படையில் உறுதியாக இருந்தவர். தன் சொந்த செலவுல கடைசி வரையுமே சாவுற வரலையுமே சொந்த செலவுல செயல்பட்டவர். ஒருத்தர் ரூபா பையில இருந்தால் தான் டீ குடிக்க போவார், பையில காசு இருந்தால் வீட்டில் இருப்பார், வெளில போக மாட்டார். அந்த மாதிரி இருந்தவர். அவர் சொன்ன வார்த்தை நியாயமான வார்த்தை எதுவோ அதான் அறிவிப்பார், சொல்லுவார். அதுக்கு எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் எதிர்ப்புகள் போனாலும் அதை நிரூபிக்கிற வரலையும் ஓய மாட்டார். அதனாலதான் அவருடைய உறுதியான நெஞ்செழுத்ததை பார்த்தா அவருக்கு நாங்கள் சிலையை வச்சோம். எங்க அப்பாவை பார்த்து சிலை வச்சோம்.
இன்னொரு விஷயம் உங்களை பத்தி ரொம்ப நல்லா சொல்றாங்க, அரசியல் மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டு எல்லா கட்சிகளோடும் இணக்கமா இருப்பவர்னு. திரு கோசிமணிக்கு நினைவு மண்டபம் கட்டுங்க, அதுக்கு முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கோம். ஒரு எதிர்கட்சியை சேர்ந்த அமைச்சர், இன்னைக்கு சொல்ல போனாலும் அவர்கள் எதிர்த்து தான் நீங்க களமாடக்கூடிய காலகட்டங்கள் பலது அமைஞ்சிருக்கும்.
ஆமா ஆமா.
அப்படி ஒருவருக்கு நினைவு மண்டபம் கட்டணுங்கிற முடிவுக்கு ஏன் வந்தீங்க?
அதாவதுங்க, அவரு இந்த ஊர்ல இந்த ஆடுதுறை, அப்போது ஆடுதுறை சட்டமன்ற தொகுதியாக இருந்த காலகட்டத்தில் 1962 சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து இருக்கிறார். அதுக்கப்புறம் மேலவை உறுப்பினர் MLC இருந்துக்கிறார். அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்ட செயலாளர் இருக்கிறார். அதன் பிறகு 1989ஆம் ஆண்டு முதன் முதலாக விவசாயத்துறை அமைச்சராகிறார், வேளாண்மைத்துறை அமைச்சராகிறார். அதன் பிறகு உள்ளாட்சித்துறை அமைச்சராகிறார். அதுக்கு பிறகு 96ஆம் ஆண்டு மீண்டும் உள்ளாட்சித்துறை அமைச்சராகிறார். அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சரான பிறகுதான் அதாவது ஆறு, குளம், குட்டைகள்லாம் துந்து போய் கிடந்துச்சு. அதையெல்லாம் தூர்வாரினார். அப்ப எங்கெங்க இருக்கிற ராட்சதமான இயந்திரங்கள் எல்லாம் கொண்டாந்து இறக்கி காட்டை காலி பண்ணி இந்த ஆறு, குளங்கள், ஏரிகள், வாய்க்கால் அத்தனை தூர்வாரினாரு. அவருடைய பணி அற்புதமான பணி. அதே போல கும்பகோணம் அப்படின்னு சொன்னா யானைக்கால் நோயும்பாங்க. ஐயய்யா கும்பகோணம் யாரும் போகாதீங்க, யானைக்கால் நோய் வரும் அப்படிம்பாங்க மழை காலத்துல. அந்த அளவுக்கு சேரும் சகதியுமா கொசு தொல்லையா இருந்தது. அதை இவர் உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆன பிறகு அந்த அவப்பெயரை, கும்பகோணத்தின் அவப்பெயரை நீக்கி மண்ணு ரோடே இல்லாமல் எல்லாம் காங்கிரீட் சாலையா போட்டாரு. உயர் கோபுர மின் விளக்குகள் அமைச்சாரு. அதே போல பள்ளிக்கூடங்கள் கட்டி கொடுத்தாரு. இந்த மாவட்டங்களில் எங்கெங்கெல்லாம் கிராமப்புறங்களுக்கு அத்தனை கிராமப்புறங்கள்லையும் வாட்டர் டேங்க், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, சாலைகள், பள்ளிக்கூடங்கள், இது எல்லாமே சுடுகாடு போது எல்லாமே செஞ்சு கொடுத்தாரு. அதனால அவர் வந்து அரசியல் ரீதியா நாங்கள் எதிர்த்தோம். அரசியல் ரீதியா இந்த மண்டபத்தை, திருமண மண்டபத்துக்குரிய அவருடைய பேரை வச்சிருந்தாங்க. வீர சோழன் கோசிமணி திருமண மண்டபம் பெயர் சொன்னாங்க. அன்றைக்கு அரசியல் நாகரிகத்தால் நாங்களும் அந்த பேரை எடுக்கணும், அந்த பெயர் வந்து இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் உயிருடன் உள்ள தலைவர்களுடைய பெயரை எந்த ஒரு நிறுவனத்திற்கும் எந்த ஒரு இதுக்கு பேர் வைக்கக்கூடாது ஜியோ போட்டுக்கிறாரு. அந்த ஜியோவை நீங்க மீறி இருக்கிறீங்க, அதனால பேரை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணோம். அவர் அந்த போராட்டம் பண்ணி சிறைக்கெல்லாம் போனோம். அப்புறம் அவரே அவங்க கட்சிக்காரங்க கூப்பிட்டு பேரை எடுத்துருங்கப்பா அப்படின்னு பேர் எடுத்துட்டார். ஆனால் அதன் பிறகு 1999ஆம் ஆண்டு மீண்டும் நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வச்சு இந்த தொகுதியை மீண்டும் பாமக நிக்குது. பாமக வேட்பாளர் பூத்த அருள்மொழி நிற்கிறார். அப்பொழுது அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சர், இணைந்து வேலை செய்ய வேண்டிய காலகட்டம். அவர் முதலாம் ஆண்டு 1998ஆம் ஆண்டு அதிமுக கூட்டணியில் நாங்கள் இருந்த பொழுது ஆடுதுறையில மாம்பழம் போறதுக்கு செவுரே இல்லை. அவங்களுடைய கட்சிக்காரர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டார்கள். நாங்கள் அன்றைய காலகட்டத்தில் அவர் வீட்டுக்கு எதிர்ப்புறம் உள்ள காம்பவுண்ட் சுவர் ஃபுல்லாக அத்திக்காடா இருந்துச்சு. அத்திக்காட்டை நிரவி எரிஞ்சிட்டு அழிச்சுட்டு அதை இரவோட இரவா மாம்பழமா வரைஞ்சோம். எதிர்த்தாரு, நாங்களும் எதிர்த்தோம். இப்படி பிரச்சனை ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தில் நான் காவல்துறையோட அதிகாரிகள் வேண்டுகோளுக்கு இணங்க அதெல்லாம் அந்த மாம்பழத்தை நாங்களே அழிச்சு கொடுத்தோம். மரா வருஷம் 99ஆம் தேதி கூட்டணியில எந்த கோசிமணி அவர்கள் மாம்பழத்தை போடக்கூடாது செஞ்சாரோ அதே கோசிமணி அவர்கள் அவர் வீட்டு காம்பவுண்ட் வெளியே மாம்பழத்தை போட்டு எங்க ஐயாவுடைய படத்தை அவர் வீட்டுல வரைஞ்சாங்க. முதல் வருஷம் போடக்கூடாதுன்னவங்க மறா வருஷம் அவங்க வீட்டு காம்பவுண்ட் செஞ்சாங்க. அதுதான் அரசியல் தரம் வாய்ந்த தலைவர் ஒண்ணு. ரெண்டாவது, அவர் எடுத்துக்கொண்ட பணிகள்ல நல்ல எதுவா இருந்தாலும் துணிஞ்சு செஞ்சு கொடுத்தாரு. இன்னைக்கு இந்த ஆறுலாம் நல்லா இருக்கணும் அவர் தான் காரணம், ரோடு நல்லா இருக்கணும் அவர் தான் காரணம், லைட்ல இருக்கணும் அவர் தான் காரணம். அவருடைய செயல்பாடுகள் அப்படி இருந்துச்சு, மக்கள் மனதை கவர்ந்தது. அவருக்கு நம்ம பொறுப்பு வந்துட்டோம். அவருக்கு எது இந்த ஊர்ல இந்த ஊரு ஆடுதுறைன்னு சொன்னா கோசிமணி, கும்பகோணம் சொன்னா கோசிமணி, அப்படி ஒரு பெருமை சேர்த்தவர். அந்த பெருமைக்குரிய மனிதனை நம்ம இன்றைய இளைய தலைமுறைக்கு எடுத்துரைக்கணும். இப்போ ஒரு கடந்த காலகட்டத்தில் தந்தை பெரியார், அம்பேத்கர், காரல் மார்க்ஸ், அண்ணா, எம்ஜிஆர்னு சொல்ற மாதிரி இன்றைய காலகட்டத்தை தலைவரை நினைவுபடுத்தும், நம்ம ஊர்ல இருந்தவர் அப்படிங்கிற வகையில் அவருடைய செயல்பாடுகளை தான் நாங்க செய்யறோம். அதனால அவருக்கு அவர் பேர்ல ஒன்றும் இல்லை, அவருக்கு மணிமண்டபம் கட்டணும் அப்படின்னு ஒரு தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்திருந்தோம். அந்த வாக்குறுதி அடிப்படையில் நான் வெற்றி பெற்றால் செய்வோம்னு சொன்னோம், தீர்மானம் போட்டோம், செஞ்சுட்டு இருக்கிறோம். அதுக்கு அரசாங்கத்திலிருந்து நிதி கொடுங்க அப்படின்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடமும் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் கேட்டோம், எதுவும் செய்யல. அதுக்கப்புறம் ஆடுதுறையில் உள்ள அனைத்து தரப்பு மக்கள், வர்த்தக சங்கம், அனைத்து அரசியல் கட்சிகள், பொதுமக்கள் இதெல்லாம் சேர்ந்து அந்த மணிமண்டபம் கட்டிட்டு இருக்கிறோம்.
சார், நீங்க வச்ச தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாமே படிச்சுட்டு வந்தோம். அதுல ரொம்ப முக்கியமானது இந்த கும்பகோணம் தனி மாவட்ட கோரிக்கை.
சரிங்க சார்.
நீண்ட நாட்களா போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க, பொறுமையாக போடா, பொறுமையாக போய்க்க.
எதனால அந்த கோரிக்கை முன்வைக்கப்படுது சார்?
அதான் சார், கும்பகோணம் வர்த்தக ஸ்தலத்துலேயும் மிக சிறந்த நகரம், ஆன்மீக ஸ்தலம், பல பெருமைகளுக்கு உரிய நகரம். அதை மாவட்டமாக அறிவிக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 26 வருஷமாக கோரிக்கை மனு வச்சு அந்தந்த நம்ம முதலமைச்சர், அமைச்சர், எம்எல்ஏக்களுக்கு வச்சுட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அது நடைபெறும், நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருந்தாங்க. மாறாக கும்பகோணத்தை கும்பகோணத்தை விரைவில் மாவட்டமாக எங்களுடைய முதலமைச்சர் எடப்பாடியார் அறிவிப்பார் சொல்லி சட்டமன்றத்தில் அன்றைய வருவாய்த்துறை அமைச்சராக இருந்த RP Udhayakumar சட்டமன்றத்தில் பேசுறார், சொன்னார். வரும்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அந்த கால அடுத்த மாசத்துல கும்பகோணத்தை அறிவிக்காமல் மயிலாடுதுறை மாவட்டம் அறிவிச்சிட்டாங்க. மயிலாடுதுறை மாவட்டம் மாதிரி சந்தோஷம், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதனால் ஏன் கும்பகோணத்தை அறிவிக்கல, எந்த விதத்துல கும்பகோணம் குறைஞ்சி போச்சு, அது தகுதி இழந்து போச்சு, என்ன தகுதி இல்லை கும்பகோணத்துக்கு அப்படின்னு தான் எல்லாம் ஆக்ரோஷமான முறையில ஆர்ப்பாட்டங்கள், அறவழியில அகிம்சை வழியில அந்த ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், உண்ணாவிரதங்கள், மனித சங்கிலி போராட்டம் நடத்த ஆரம்பிச்சோம் 2019 ஆண்டுலேருந்து. அதான் சார், ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு எடப்பாடி பழனிசாமி வச்சுட்டாரு.
அப்படி கும்பகோணம் மாவட்டத்தை நம்ம அறிவிக்கும் போது இந்தந்த வளர்ச்சிகள் ரொம்ப விசிபிளா தெரியும், இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு எதெல்லாம் சொல்லுவீங்க?
குறிப்பா ஒரு மாவட்டத்தினுடைய தலைநகர் மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம், மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகம் மற்றும் பல அரசு துறை நிறுவனங்கள்லாம் இருக்கும்போது, பக்கத்தில் இருக்கும்போது இந்த கிராமப்புறத்தில் உள்ள மக்கள்லாம் எளிமையாக போய் அதிகாரிகளை சந்திப்பாங்க. அது முதல் முதலாக இப்போ தஞ்சாவூர் இந்த கடகூர்ல தஞ்சாவூர் போயிட்டு வரது ஒரு நாள் ஆயிடுது.
பக்கத்தில் எடுத்துட்டாங்கன்னா 2 மணி நேரத்தை முடிஞ்சு போயிடும். ஒன்று. ரெண்டாவது, அதனால வந்து படித்த இளைஞர்கள் மற்றும் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு உண்டு, அதெல்லாம் கிடைக்கும். இன்னும் பல விதத்தில் மாநகரம் மேலும் வளர்ச்சி அடையும். அதனால தான் சார்
நிறைய வேட்பாளர் நாங்க பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு யுக்திகள் சொல்றாங்க. ஒருத்தர் வந்து வாக்கு வங்கி யுக்தி, அதாவது இந்த சமூக வாக்கு இல்ல இந்த பிரிவினர் வாக்கு, மீனவர்கள் அப்படி ஒரு சொல்றாங்க. ஒருத்தர் அப்படிலாம் இல்ல, நான் பொதுவான ஒரு நபராக இருக்கிறேன், பொதுவான வாக்கு. மயிலாடுதுறை தொகுதியில திரு மா.க.ஸ்டாலினுடைய அந்த வாக்கு வங்கி சார்ந்த யுக்தி அல்லது ஐடியாங்கிறது என்ன சார்?
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து சாதி மக்களுக்கும் தான் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு வழங்கணும்னு சொல்லி அன்றைய கால 1980லேருந்து போராடி வராங்க. நாங்கள் 5 பேர் இருக்கிறோமா, மக்கள் தொகை கணக்கெடுத்து அதுக்கேற்ற இடஒதுக்கீடு கொடுங்க. நீங்கள் 3 பேர் இருக்கீங்களா, அதுக்கேற்ற இடஒதுக்கீடு கொடுங்க. பள்ளிக்கூடத்தை படிக்க வைக்கிறது, காலேஜில் படிக்க வைக்கிறது இடஒதுக்கீடு கொடுங்கன்னு தான் கேட்டுருக்காங்களே தவிர தனிப்பட்ட வன்னியர் சாதிக்கு மட்டும் கேட்கல. அனைத்து சாதி மக்களை தான் கேட்டுருக்காங்க, அனைத்து மதத்தை தான் கேட்டுருக்காங்க. அதனால பொதுவான அடிப்படையில் தான் நாங்கள் இருக்கிறோமே தவிர சமுதாயம் சார்ந்து அல்ல. அதனால எல்லாருடைய வாக்கு வங்கிகளும் எங்களுக்கு அதிகமான கிடைக்கும் சார். வந்து
இப்ப இந்த மயிலாடுதுறை தொகுதி பொறுத்தவரைக்கும் தனிப்பட்ட முறையில திரு மா.க.ஸ்டாலின் நீங்க வந்து கட்சி மாற்றம் இல்லாம பழகுறீங்க, பிரிவினர் மாச்சரியம், மதம் சாதி சார்ந்த மாற்றம் இல்லாம பழகுறீங்க அப்படிங்கிறது இவ்வளவு நாளா பழகுனது இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது எதிரொலிக்குதா? மக்கள் ரெஸ்பாண்ட் பண்றாங்களா?
நாங்கள் போகும்போது எங்களுடைய செயல்பாடுகள் தான் முன்னுக்கு நிற்குது. நாங்கள் போனோம், ஓ நீங்கள் அந்த போராட்டம் பண்ணீங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணீங்களா, நீங்கள் கூட இந்த கல்யாண நிகழ்ச்சி வந்தீங்களா, நீங்கள் கூட அந்த இதில் பண்ணீங்க அப்படின்னு தான் எல்லாராலையும் பேசப்படுறாங்க. நம்ம இப்போ இந்த இடத்துக்கு போய் இறங்கிட்டோம்னா ஒரு நல்ல மனிதர், எதையும் எதிர்பார்க்காமல், குறிப்பாக கையூட்டு வாங்காமல், மது அருந்தாமல், எடுத்துக்கொண்ட பிரச்சனைகளை எதிர்கொண்டு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, எந்த வழக்கு வந்தாலும் சரி செய்யக்கூடிய ஒரு மனிதருங்கிற ஒரு நல்ல பேரை பெறுறது அது எனக்கு போதும் சார். இப்போ நம்ம வந்து இவன் லஞ்சம் வாங்கிட்டு காசு வாங்கிட்டு ஒதுங்கிடுவான், இவன் பிறண்டுருவான் அப்படிங்கிற வார்த்தை நம்மள்ட்ட வரல சார். எதுவாக இருந்தாலும் செஞ்சு கொடுப்பார், உறுதியாக நிற்பாருங்கிற அந்த நற்பேரை உறுதியான மக்கள் மத்தியில் இருக்கிறாங்க சார். அது தெரிஞ்சுக்கிட்டேன்.
உங்க ப்ரொஃபைல படிக்கும்போது ஸ்கீம்ஸ் ஒரு பக்கம்னாலும் இன்னொரு பக்கம் போராட்டம் போராட்டம்னு போராட்டங்கள் தான் வரிசையா எடுக்கப்படுது. அதுல ரொம்ப முக்கியமானது மது ஒழிப்பு சார்ந்து.
ஆமாங்க
அது பாட்டாளி மக்கள் கட்சி கொள்கை சார்ந்த ஒரு இதாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் நீங்க அதிக அக்கறை எடுத்திருக்கீங்க, இந்த பகுதியில நிறைய போயிருக்கீங்கன்றாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஏன் அவ்வளவு தீவிரமாக அதில் களமாடு?
என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைய தலைமுறை சார் நல்லா இருக்கணும். இப்போ நான் இருக்கிறேன், என் பொண்ணு நல்லா இருக்கணும், என் புள்ள நல்லா இருக்கணும்னு நினைக்க வேண்டிய பக்கத்தில் உள்ளவன். அப்படி இருக்கும்போது என் கண்ணுக்கு நேராகவே நம்ம பெத்த புள்ள உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில கல்லீரல் போச்சு, கண்ணு போச்சு, மூளை போச்சு, உடல்நிலை போச்சு, அந்த நோய் வந்துச்சு, இந்த நோய் வந்துச்சு, சுருங்கி மனிதனுடைய உருவமே தெரியாத அந்த அளவுக்கு பெட்டில் கிடக்கிறான். ஒரு நாகரிகம் இல்லாத சுத்தமாக இயலாமை, வாய் பல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊத்த பிடிச்சி போய் காவி பிடிச்சி போய் மூஞ்சூரி எலிக்கு உள்ள மாதிரி முடி குத்திக்கிட்டு மனிதனோட தோற்றத்தை மாற்றி சுருங்கி போயிட்டான் சார் அவன். அதுக்கு காரணம் மது. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய குடும்பத்தை நடத்த முடியல. 25 வயசுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணி 2 பிள்ளைய பெற்று போகிறான். அதுக்கப்புறம் அந்த பிள்ளைய வளர்க்க முடியல, குடும்பத்தை செலவு பண்ண முடியல. சுருங்கி போனது பிறகு அந்த மனைவியும் குழந்தைகளும் எந்த அளவிற்கு பாதிக்கப்படுகிறார்கள் கண் கொள்ளா காட்சியாக பார்க்குறோம். கிராமத்தில் இருக்கிறதுனால அவங்க மனைவி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ வாழ்ந்த குடும்பம் மதுவால் விழுந்து போச்சு அப்படிங்கிறத நெஞ்ச டெய்லி அன்றாட பிரச்சனைகளை பேசி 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 எங்களுக்கு தலைவலி வந்து போடுது சார். அதனால அதுக்கு காரணம் அந்த பிரச்சனைக்கு நாளுக்கு நாள் வளருது. ஒன்று குடும்பத்தில் எப்படி இருக்குது, ரெண்டு ஏதாவது தண்ணியை போட்டுட்டு ஆக்சிடென்ட்ல விபத்துல அடிபடுறான், செத்து போட்டா பிரச்சனை இல்லை, கையை போச்சு காலு போச்சுன்னா அவனுக்கு லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணக்கூடிய இது இல்லை. அவங்க எங்க குண்டான் வச்சு கோவிலை அடை வச்சு அதை வயவாக்கி இருக்கிற வயவாய்க்கால அடை வச்சு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் கொட்டுறாங்க. 5 நாள் கழிச்சு செத்து போடுறான். செத்து போன பாடியை கட்டா பாக்கி 1.5 லட்சம் பணம் கட்டு, 2.5 லட்சம் பணம் கட்டு, அது கட்டினாதான் பாடியை கொடுப்பாங்கிறாங்க மருத்துவமனையில். இதுக்கு இருந்த அவல நிலைக்கு எதனால் வருது? மதுவால் வருது. இதை ஒழிக்கணும். அதுதான் சார் எங்கள் நோக்கம்.
உங்க கூட இருக்கிறவங்க கூட ரொம்ப ஸ்ட்ரிக்டா மது பழக்கம் இல்லாதவர்களை தேர்ந்தெடுத்து தான் கூடவே வச்சிருக்கீங்க. ஒரு 20-25 பசங்க.
ஆமாம் சார், ஆமாங்க,
இந்த அளவிற்கு கட்டுப்பாடு நீங்க விதிக்கும் போது இந்த தலைமுறை இதை ஏத்துக்கிட்டு உங்களோட வராங்களா சார்?
டெஃபினட்டாக வராங்க சார். அது வராங்க. அதாவது அரசாங்கம் மதுபான கடையை திறந்து வச்சு விற்கிது, அங்கேயே பாரும் வைக்கிது. அங்கே போய் பாட்டில் வாங்கிட்டு வரான். பாட்டில் வாங்கிட்டு வரும்போது எங்கேயாச்சும் மரத்து வீட்டில் போனால் பொண்டாட்டி திட்டுறாங்க, ஆயி திட்டுறாங்க, ரோட்டு ஓரத்தில் உள்ள மரத்துலையோ குளத்துலையோ எங்கேயோ நிழலில் உட்காந்து குடிக்கிறான். உடனே அவனை பிடிச்சி 10,000 கேஸை போடுது அரசாங்கம். விற்க சொல்கிறதும் அவங்க தான், குடிக்க சொல்கிறதும் அவங்க தான், வண்டியை பிடிச்சி வழக்கு போடுறதும் அவங்க தான். அதனால தான் இப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம ஒரு முன்னுதாரணமாக நம்ம இருக்கணும், நம்ம இளைஞர்கள் இருக்கணும். இதை வச்சு தான் மாற்ற முடியுங்கிறதுக்காக போராடிட்டு இருக்கிறோம் சார்.
ரொம்ப முக்கியமா அடுத்து நான் கேட்க வேண்டியது, ஒரு பேரூராட்சி தலைவராக எந்த திருமண நிகழ்ச்சி இல்ல துக்க நிகழ்ச்சிக்குனாலும் திரு ம.க.ஸ்டாலின் போவாரு, தன்னால முடிந்த ஒரு 5000 ரூபாய் கொடுப்பாரு.
ம் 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 ஆமாம் சார், ஆமாம் சார்,
இது வந்து ஒரு அரசியலுக்கான காரியமாக விமர்சனங்களும் ஒரு பக்கம் முன்வைக்கப்படுது.
ஆமாம் சார்.
இல்ல இல்ல தனி மனிதராகவே அவர் அப்படிதான் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய பதில் என்ன?
அதாவது சார், நம்ம அரசியல் எதுக்காக வந்தோம்? நல்லது செய்யணும், மக்கள் நல்ல முறையாக வாழணும். அந்த பிரச்சனை இல்லாத ஒரு குடும்பமாக இருந்தால் தான் நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியுது. பிரச்சனையால் தான் சாவுறான் மனிதன். குடும்பத்தில் பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் பிரச்சனை தான் இதனால தான் வருது. அதனால் அவன் உடல்நிலை சரியில்லை, செத்து போடுறான். குடும்பத்தில் தூக்க முடியல, பணத்தை போட்டுட்டு காசு தேடிட்டு இருக்கிறாங்க. அந்த மனசெல்லாம் நம்ம கண்கொள்ளா காட்சியாக நான் பலதை பார்க்குறோம். அதனால தான் நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம் அப்படின்னு செஞ்சுட்டு இருக்கிறோம் சார்.
உதவி செய்யறதெல்லாம் சரி,
இது உதவி செய்யறது வந்து நான் அரசியலுக்காக பண்ணல சார். நம்ம இந்த பதவிக்கு போகிற சத்தியமாக நான் கூட பார்த்தது கிடையாது. நம்ம தேவையில்லாமல் ஒரு சிக்கலை மாற்றுறோம், நம்ம சிந்தனைகளை மாற்றணும், நல்ல முறையாக வாழ கற்றுக்கணும், நம்ம முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்கிறதால முதன் முதலாக என் தம்பி வழக்கறிஞர் மாக்கா ராஜா பேரில் ஒரு ஆம்புலன்ஸ் சேவை துவங்கணும். 7 ஆண்டு காலமாக நடைபெற்று வருது. அதே போல் அவரோட நினைவு நாள் வரும்போது அவரோட சார்ந்த இளைஞர்கள்லாம் அழைச்சி ரத்த தானம் முகாம் கொடுக்குறோம் சார். சில பேருக்கு வேறு எந்தெந்த உதவிகள் தேவைப்பட மருத்துவ உதவிகளை செஞ்சுட்டு வரோம் சார். படிப்பு படிக்க முடியாத மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் செஞ்சு வரோம் சார், எந்த அளவுக்கு முடியுமோ.
சமீபத்துல ஒரு 90 திருமணங்கள் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு.
ஆமாம் சார். ம்
அதை நான் அந்த ப்ரொஃபைல்லாம் வாங்கி பார்த்தேன். பொதுவா திருமணம்னா ஒரு ஆர்த்த சொல்லுவாங்க, அவங்க 4 அப்ளிகேஷன் வாங்கிட்டு வருவாங்க, முடிப்பாங்க, 4-5 அப்ளிகேஷன்ஸ் வாங்குவாங்க.
ம் இப்போ என்ன வரும்போதுப்பா வேப்பத்தூர் போகணும், ரைட்டில் போகணும்.
ஆனா ரொம்ப ஸ்பெசிபிக்கா நரிக்குறவர் சமூகத்துட்பட எல்லாரையும் இணைச்சு செய்யறது, அந்த கால்குலேஷனுக்குள்ள ஏன் வந்தீங்க?
சரி. அதாவது சார், திருமணங்கிறது வந்து நான் பாட்டாளி மக்கள் கட்சி, நம்ம வந்து சாதி கட்சி சொல்லி கலைப்புடுறாங்க, புரண்டை கலைப்புடுறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குனது அனைத்து சாதி மக்களுக்கும் திருமணம் அறிவிச்சோம். யார் யார் வந்தாங்களோ அவங்கள விசாரிச்சு இது முதல் திருமணமா, வேற ஏதாச்சும் திருமணம் பண்ணிருக்காங்களா, அதெல்லாம் விசாரிச்சு ஒரு பக்கம் விஓ சான்று, ஒரு பக்கம் அந்த சான்று உண்மைதானான்னு சொல்லி உடனடியாக அந்த ஊரில் விசாரித்து காவல்துறையில் விசாரித்து கட்டுப்பாடாக நடத்தணுன்ட்டு எல்லா சாதி மக்களும் அந்த திருமணத்தில் 16 ஜாதி மக்கள் இருந்தாங்க. மருத்துவர் ஐயா வந்து அரசியலாக ஒரு அதிகாரத்தில் உட்காரணும்னு அவரு உட்காரல, மற்றவர்களை உட்கார வச்சாங்க. அதனால ஏற்பட்ட இன்னல்கள், அவர் குடும்பத்தில் எவ்வளவு சந்தோஷமா இருந்தவர், இந்த போராட்ட வாழ்க்கையில் எவ்வளவு நொந்து இருக்கிறாருங்கிறத ஒரு மன நிம்மதி ஏற்படுத்தணும் தொண்டர்களாக நம்ம சேர்ந்து சேர்ந்து தான் 75வது பிறந்த நாளில் முப்பெரும் விழா கண்டோம் 2013. 2018 80வது ஆண்டு வந்து வரும்போது முத்து விழா கண்டோம் கும்பகோணத்தில். 2023 85வது ஆண்டு வருது. அதனால தான் இப்படி நல்ல காரியம் பண்ணணும், மனம் ஏதோ ஏழை மக்களாக கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ட்டு யதார்த்தமாக நினைச்சோம். அது வந்து நாங்கள் 2 வருஷத்துக்கு முன்னாடியே 2021 நாங்கள் அறிவிச்சோம். அது வந்து கொரோனா வந்ததுனால அந்த நிகழ்ச்சியை நிறுத்திட்டோம். அதனால் 85வது ஆண்டு வரும்போது 85 ஜோடி மணமக்களுக்கு 85 வகையான சீர்வரிசையோடு நடத்தணும் முடிவெடுத்தோம். ஆனால் 90 ஜோடி மணமக்கள் வந்தாங்க. எல்லாரும் சேர்த்து திருமணம் பண்ணி வச்சோம் சார். நல்ல நிகழ்வு, நல்ல நிகழ்ச்சி. அதை பார்க்கின்றவர் இப்படிதான் செய்யறாங்கன்னு சொல்லி மக்கள் உணரணும், தலைவர்கள் உணரணும். எதுக்கு எடுத்தாலும் தலைவர் அவங்களோட கூட்டணி வச்சுட்டா ஒன்று சொல்றாங்க, கூட்டணி இல்லைன்னு ஒன்று சொல்லிட்டாங்க. நம்மளை வந்து சாதி சாதி சொல்லி சாதி வளையத்துக்குள்ளே அடைக்கிறாங்க. அது இல்லை நிரூபிக்கணும் அப்படின்னு கும்பகோணத்தில் பண்ணோம். அதை
makastalin ஆகிய நான் பிரதானமா இந்த வாக்குறுதிகள் முன் வச்சு தேர்தல் களம் காண்கிறேன் அப்படின்னா என்னென்ன வாக்குறுதிகள் சொல்லுவீங்க?
அதாவது சார், முதல் முதலாக ஆடுதுறை மண்ணுக்கு பெருமை சேர்த்த கோசி மணிக்கு மணி மண்டபம் அது செஞ்சுட்டு இருக்கோம் சார். வாழ்வுன்னு சொன்னால் பட்டு புடவை, பட்டு வேட்டி, 1000 ரூபா பணம். இறப்புன்னு சொன்னால் அந்த குடும்பத்துக்கு 5000 முதல்ல கொடுத்துறது. அதுபோல் ஃப்ரீசர் பாக்ஸு, இறுதி ஊர்வல வண்டி இதெல்லாம் கொடுத்துருவோம் சார். அதே போல் ஆடுதுறையில் உள்ள சுடுகாடுகளை பராமரிப்பு மோசமாக ஆடுதுறையோட குப்பைகளையே அங்கே தான் கொண்டு கொட்டி வச்சுருந்தாங்க. குளம் குட்டைகளை தான் கொட்டி வச்சு துத்து வச்சுருந்தாங்க. நீர்நிலைகளை பாதுகாக்கணும். ஆடுதுறை பேராட்சியில் 22 குளம் குட்டை இருக்குது, அதெல்லாம் தூர்வாரி நீர்நிலைகளை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு அதுக்காக செஞ்சோம் சார். வடிகால் வசதிகளை ஏற்படுத்தணும், சாலை வசதி சுத்தமாக ஏற்படுத்தணும், நல்ல முறையாக இருக்கணும் அப்படிங்கிறத செஞ்சோம். அதில் செஞ்சுட்டு இருக்கிறோம் சார். ஏழை எளிய மாணவர்கள்லாம் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு மிஞ்சக்கூடிய வகையில் அரசு பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் படிக்கணும், மாணவிகள் படிக்கணும். அதற்கேற்ற வகையில் அவங்க தேவையான வசதிகளை செஞ்சு வரோம் சார்.
ஒரு ஆடுதுறை பேரூராட்சி தமிழ்நாட்டில் ஒரு முதன்மையான பேரூராட்சியாக இருக்கணும்னு தான் சார் செஞ்சு வரோம். அதே போல் குறிப்பாக ஒன்று சொல்கிறேன், ஆடுதுறைங்கிறது எல்லா தரப்பு மக்கள் இருந்தாலும் பொதுவான சுடுகாடு, அதாவது எரிவாயு தகன மேடை, எல்லா சாதி மக்களும் ஒன்றா புதைக்கிற அளவுக்கு எரிக்கிற அளவுக்கு சுடுகாடு கட்டுக்கிறோம் சார். என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க சாதி கட்சி சாதி சாதி நினைக்கிறாங்களா, நாங்கள் சந்த வன்னியர் சாதி தான், ஆனால் எல்லாரும் அரவணைச்சு போகிறோம். ஆடுதுறை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாதிக்கும் தனியாக சுடுகாடு இருக்குது. பிராமணர் தனியாக சுடுகாடு, ஆதி திராவிடர் தனியாக சுடுகாடு, கிறிஸ்தவர்கள் தனியாக, முஸ்லீம்கள் தனியாக, யாதவர்களுக்கு தனியாக, செட்டியார்களுக்கு தனியாக, இப்படி எல்லாம் இருக்குது சார். அதனால் பொதுவாக அரசுனுடைய திட்டத்தை ஆடுதுறை நிறைவேற்றுறாங்கன்னு சொல்கிறதால தான் எரிவாயு பொது தகன மேடை அப்படின்னு ஓப்பன் பண்ணிக்கிறோம் சார்.
இதெல்லாமே பேரூராட்சி தலைவராக வாக்குறுதி கொடுத்து நீங்க ரொம்ப ஷார்ட் பீரியட்ல நிறைவேற்றிய நிறைய விஷயங்கள்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
நாடாளுமன்ற வேட்பாளராக தொகுதி முழுவதுக்குமான வாக்குறுதியாக என்னெல்லாம் கொடுத்திருக்கீங்க?
தொகுதி முழுவதும் தான் முன்னாடி கும்பகோணத்தை மாவட்டம் அறிவிக்கிறது கோரிக்கை. ரெண்டாவது, தஞ்சை மாவட்டம் விவசாய சார்ந்த மாவட்டங்கிறதுனால இந்த வேளாண்மை கல்லூரி, மாணவர்கள் சட்டம் பயில்வதற்கு சட்டப்படிப்பு படிப்பதற்கு ஒரு சட்டக்கல்லூரி, பொதுவான எல்லா தரப்பு மக்கள் நல்ல முறையை தனியார் மருத்துவமனைக்கு ஈடாக அரசு மருத்துவமனை, மாவட்ட மருத்துவமனை, மாவட்டத்துக்கு மயிலாடுதுறைக்கு ஒரு மருத்துவமனை, கும்பகோணம் மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவமனைன்னு மருத்துவமனை அமைக்க கேட்டிருக்கிறோம். அதே போல கொள்ளிட ஆற்றில் தடுப்பணைகள், திருவாடுதுறை ஆதீனம் மூலமாக தான் 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் பெற்றுள்ளார்கள். அந்த நினைவை, அந்த வரலாற்றை இப்பொழுதுதான் நம்ம பாரத பிரதமர் அவர்கள் செய்துள்ளார், மீண்டும் நினைவுபடுத்தி செய்துள்ளார்கள். அதனால் அந்த செங்கோல் என்ற பெயரில் டெல்லியிலிருந்து திருச்சி வரை தனியாக ரயில் விடுவதற்கான நடவடிக்கை எடுக்கிறோம். அதே போல 1991ஆம் ஆண்டு மணிசங்கர் ஐயர் அவர்கள் டெல்லியிலிருந்து வந்து குதிச்சு காங்கிரஸ் கட்சி சார்பாக நான் வந்து பிரதமர் ராஜீவ்காந்தியோட நண்பர் என்று சொல்லி வேட்பாளராக இருக்கின்ற பொழுது மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியை குட்டி துபாய் ஆக்குவேன் என்று அறிவித்தார். அவர் மத்திய அமைச்சர், பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஆன பிறகும் செய்யவில்லை. அதனால் அவர் சொன்னதை நாங்கள் செய்கிறோம். அதுக்கு எங்களுடைய தலைவர் ஒரு வித்தியாசமான தலைவர், உலகம் போற்றக்கூடிய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய வழிகாட்டுதல் அறிவுறுத்தலின்படி மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி சின்ன சிங்கப்பூர் ஆக்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அழைத்து போய் நேரடியாக பிரதமரை சந்தித்து செய்வோம். தொழில் வளம், ஒரு தொழில் வளம் உருவாக்க பாடுபட்டு பல்லாயிரக்கணக்கான படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்குவதற்கான பாடுபடுவோம் சார்.
இறுதியான ஒரு கேள்வி, ரொம்ப சுருக்கமா சொல்லிருங்க. உங்களுடைய வெற்றி வாய்ப்பு மயிலாடுதுறை தொகுதியில் எப்படி இருக்கிறது?
எங்களுடைய வெற்றி வாய்ப்பு, நாங்கள் பொதுவாக கூட்டணின்னு வரத்துக்கு முன்னாடியே, நாடாளுமன்றத்தை அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே இந்தந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி எங்க கூட்டணி இருந்தாலும் மயிலாடுதுறை தொகுதியை நிச்சயம் பெற்றுருவாங்க. அந்த பெற்றுட்டா ம.க.ஸ்டாலின் தான் வேட்பாளர் சொல்லி அனைத்து கட்சி மக்களாலும் பேசப்பட்டது சார். ஆனா எனக்கு ஒரு வியப்பா இருக்குது, நம்மள்கிட்ட எல்லா சக்தி இருந்தாலும் பொருளாதாரம் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அதெல்லாம் பார்த்து நம்ம எதுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் எப்படியோ ஆண்டவனை வந்து மருத்துவர் ஐயாவோட ரூபத்தை பார்க்கிறோம். அவர் சொன்னார், நம்மளை வேட்பாளர் அறிவித்தார் சார். அதனால வந்து வெற்றி இவர் என்ன ஜெயிப்பார். எந்த கட்சி கூட்டணி இருந்தாலும் ஒரு பொதுவான பிரச்சனை எடுக்கிறவர், எல்லாருக்கும் வேண்டப்பட்டவர், எல்லாரும் மத்தியிலும் நல்ல முறை பழகிறவர், எளிதில் சந்திக்கலாம், எத்தனை மணிக்காலும் போன்ல கூப்பிடலாம், ஒரு நம்பிக்கை இந்த தொகுதி மக்கள் எல்லார்ட்டும் இருக்கு சார். அவங்களால பேசப்பட்டது சார். இன்னைக்கும் பேசிட்டு இருக்கிறாங்க. எனக்கு பிடிக்காதவங்க கூட
அப்ப தேர்தல் நிக்கிறதுக்கு முன்பே வெற்றி டிசைட் ஆச்சுங்கிறீங்க.
6 மாசம் வெற்றி இல்லை சார், இவர் தேர்தல் நிற்பார், இவர் என்ன ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் பேசப்பட்டது சார். அதிகாரிகளாக இருக்கட்டும், அனைத்து அரசு கட்சிகளாக இருக்கட்டும், இந்த கூட்டணி திமுக கூட்டணி என்னாரு, அதிமுக பாமக இருந்தா இந்த கூட்டணி என்ன நிற்பார், அதிமுக கூட்டணி வைக்காமல் பாமக தனித்து நின்னாலும் இவர் நிற்பார் அப்படிங்கிற பேச்சு வந்துருச்சு சார் 6 மாசம் முன்னாடியே. அதுதான் சார் நான் உற்சாகப்படுத்தினது. இன்னைக்கும் செல்ற இடங்கள்லாம் வந்து நீங்க தாங்க ஜெயிச்சிருவீங்க, உங்க நேரம் நல்லா இருக்குங்க, யதார்த்தம் பேசுற பேச்ச சொல்றேன், உங்க நேரம் நல்லா இருக்கு, நிச்சயம் ஜெயிப்பீங்க அப்படின்னு பரவாயில்ல நேரடியாக சொல்றாங்க, தொலைபேசி மூலம் சொல்றாங்க சார்.
ரொம்ப அடுத்தடுத்த கட்ட பரப்புரை பயணங்களை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் சார்.
நன்றி சார்.
நன்றி.